வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் முன்னேற்றம் மற்றும் நிலையான வளர்ச்சியில் புதிய கண்டுபிடிப்புகள் தீர்வுகளை ஏற்படுத்தும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். நாட்டின் உணவு விநியோகத்தை வலுப்படுத்துவதில் மத்திய கிடங்கு கழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். சுற்றுலா, கல்வி, உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் வளர்ச்சியில் விமான நிலையங்களின் மேம்பாடு முக்கிய பங்களிப்பை தந்து வருவதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் நேரிட்ட பனிச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மத்வேந்திரா ஷெகாவத் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் முன்னேற்றம் மற்றும் நிலையான வளர்ச்சியில் புதிய கண்டுபிடிப்புகள் தீர்வுகளை ஏற்படுத்தும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அவர் இன்று பங்கேற்று உரையாற்றினார். நமது மொழிகள் உலக அளவில் பல்வேறு பகுதிகளில் சிறப்புற்று விளங்குவதாக தெரிவித்தார். சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், வங்க மொழி, ஹிந்தி உள்ளிட்ட சிறப்பான மொழிகளை நம் நாடு கொண்டிருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். நாடாளுமன்ற சிறப்புரைகள் தற்போது ஒரே நேரத்தில் 22 மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளாக பிரதமரின் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் அரசின் நல உதவித் தொகை நேரடியாக செலுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை மேம்பட்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டார். நாட்டின் முன்னேற்றத்தில் இளைய தலைமுறையினர் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறினார். IIT மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் நாடாளுமன்றத்திற்கு வருகை தர வேண்டும் என்றும் திரு ஜெக்தீப் தன்கர் கேட்டுக் கொண்டார். நாட்டின் உணவு விநியோகத்தை வலுப்படுத்துவதிலும் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதிலும் மத்திய கிடங்கு கழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள மத்திய கிடங்கு கழகத்தின் 69வது நிறுவன தின விழாவையொட்டி அவர் பகிர்ந்துள்ள காணொலி செய்தியில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த நிதியாண்டில் 21 லட்சம் சதுர அடி பரப்பில் கூடுதலாக உணவுப் பொருளை சேமிப்பதற்கான நடவடிக்கைகளை அக்கழகம் மேற்கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் இலவச உணவு தானிய திட்டம் உள்ளிட்ட மத்திய அரசின் திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் மத்திய கிடங்கு கழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டின் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும், பொருளாதார வளர்ச்சியில் சேமிப்பு கிடங்கு மற்றும் சரக்கு போக்குவரத்துத் துறை முக்கிய அம்சங்களாக திகழ்வதாகவும் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். சுற்றுலா, கல்வி, உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் வளர்ச்சியில் விமான நிலையங்களின் மேம்பாடு முக்கிய பங்களிப்பை தந்து வருவதாக மத்திய விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்துப் பேசிய அவர், நாட்டின் இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை நகரங்களில் உடான் திட்டம் மூலம் மத்திய அரசு விமான நிலையங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு விமான நிலையங்களை அமைப்பதிலும் மேம்படுத்துவதிலும் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
உத்தரகாண்டின் சமோலி மாவட்டம் மனா கிராமத்தில் நேரிட்ட பனிச்சரிவில் சிக்கி 8 பேர் உயிரிழந்தனர். 46 பேர் மீட்கப்பட்டனர். நேற்று முன்தினம் நேரிட்ட இச்சம்பவத்தில் காணாமல் போன ஒருவரை தேடும் பணி இன்று நடைபெற்றது. மீட்புப் படையினர் அவரது சடலத்தை கண்டெடுத்த நிலையில் மீட்புப் பணிகள் முடிவடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மீட்புப் பணியில் மத்திய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர், ராணுவத்தினர், இந்தோ திபெத்திய எல்லைக் காவல் படையினர் ஈடுபட்டனர். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் அம்மாநில காவல்துறை மேற்கொண்ட என்கவுண்டரில் 2 ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இவர்களிடமிருந்து 2 அதிநவீன ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரில் சப் இன்ஸ்பெக்டர் ஒருவரை கொலை செய்த வழக்கில் இவர்கள் இருவரும் அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு கும்பலோடு தொடர்பில் இருந்ததாகவும் அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. அம்மாநிலத்தின் பெரோஸ்பூரில் போதைப் பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் அவரிடமிருந்து 3 அதிநவீன ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பொதுத் தேர்வுகளை மாணவர்கள் மன அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் எழுத வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நாளை தொடங்க இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் 5ஆம் தேதி தொடங்க இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை தலா 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுத இருப்பதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். பதற்றமின்றி உற்சாகத்துடன் தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் உயர்கல்வியின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தான் அகதிகளை கட்டாயமாக நாடு கடத்தும் நடவடிக்கையை பாகிஸ்தான் அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மனித உரிமைகள் மற்றும் அகதிகள் மறுவாழ்வு அமைப்புகள் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த கூட்டமைப்பு பாகிஸ்தான் அரசுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சர்வதேச சட்டம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பை மீறும் வகையில் இந்த நடவடிக்கை இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. இதுபற்றி ஊடகங்களுக்கு அந்த கூட்டமைப்பினர் அளித்த பேட்டி ஒன்றில் அகதிகள் பெருமளவில் கைது செய்யப்படுவது கண்டனத்திற்கு உரியது என்று தெரிவித்துள்ளது. வரும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் ஆப்கானிஸ்தான் அகதிகள் அனைவரும் பாகிஸ்தானை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது அவர்களை வெளியேற்ற நேரிடும் என்று அந்நாடு எச்சரித்துள்ள நிலையில் அந்த கூட்டமைப்பு தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. மிசோராம் மாநிலம் மமித் மாவட்டத்தில் நில அதிர்வு ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது 3.7 பதிவானது.
நிலப்பரப்பிலிருந்து 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இது ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் திரிபுரா எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாகவும், இதனால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து இதுவரை தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் மிசோராம் மாநில அரசு கூறியுள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்து வரும் 4 நாட்களில் அது 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. நாட்டின் மத்திய பகுதியில் தற்போது நிலவி வரும் வெப்பநிலையில் பெரிய மாற்றங்கள் இல்லை என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே தென் மற்றும் வட தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிராக் செஸ் போட்டியின் நான்காவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்யானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் முதல் இடத்தில் உள்ளனர். செக் குடியரசில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காவது சுற்றில் பிரக்யானந்தா ஜெர்மனியின் வின்சென்ட் கீமரை வென்றார். அரவிந்த் சிதம்பரம் மற்றும் அமெரிக்காவின் சாம் ஷாங்க்லன் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நான்காவது சுற்று முடிவில் பிரக்யானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் தலா 3 புள்ளிகளை பெற்றுள்ளனர். அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மத்வேந்திரா ஷெகாவத் தங்கப்பதக்கம் வென்றார். அரிசோனாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் 60 மீட்டர் தடை ஓட்டத்தில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் 250 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் நியூசிலாந்து அணி சற்று முன் வரை 11 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 47 ரன் எடுத்துள்ளது. துபாயில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 249 ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஸ்ரேயஸ் ஐயர் 79 ரன் எடுத்தார். மேட் ஹென்றி 5 விக்கெட்களை வீழ்த்தினார். குருகிராம் ஓபன் டென்னிஸ் போட்டியின் முதலாவது தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ஸ்ருதி வெற்றி பெற்றார். பில்லி ஜீன் கிங் கோப்பைக்கான டென்னிஸ் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷால் உப்பல் தலைமையிலான இந்த அணியில் அங்கிதா ரெய்னா உட்பட 8 பேர் இடம்பெற்றுள்ளனர். ஆசியா ஓஷியானா குரூப் 1 சுற்றுக்கான இப்போட்டி புனேயில் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் முன்னேற்றம் மற்றும் நிலையான வளர்ச்சியில் புதிய கண்டுபிடிப்புகள் தீர்வுகளை ஏற்படுத்தும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் தெரிவித்துள்ளார். நாட்டின் உணவு விநியோகத்தை வலுப்படுத்துவதில் மத்திய கிடங்கு கழகம் முக்கிய பங்கு வகிப்பதாக உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். சுற்றுலா, கல்வி, உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் வளர்ச்சியில் விமான நிலையங்களின் மேம்பாடு முக்கிய பங்களிப்பை தந்து வருவதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். உத்தரகாண்டில் நேரிட்ட பனிச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8ஆக உயர்ந்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் மத்வேந்திரா ஷெகாவத் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.